மேல்மலையனூர் angalaman கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமி நூற்றி எட்டு thiruvilakku poojai. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் angalaman கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமி நூற்றி எட்டு thiruvilakku poojai நடைபெற்றது. வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்ட பின் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர்.
என்றும் போற்றி வழிபடப்பெற்ற காலகாலனை பிரம்மன்
மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவர் angalaman thiruvilakku poojai நடைபெறும் மண்டபத்திற்கு கொண்டுவரப்பட்டு நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி வைத்து உற்சவர் அங்காளம்மனை கூட்டு பிரார்த்தனை செய்தனர்.
ஓம் ஜோதியாதி சுடர் விளக்கே போற்றி. ஓம் அல்லல் நீக்கும் சுடர் விளக்கே
நாடு நலம் பெற வேண்டி ஒவ்வொரு மாதமும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெறும் பௌர்ணமி thiruvilakku poojai சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுரேஷ் பூசாரி மற்றும் கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு உற்சவர் அங்காளம்மனை தரிசனம் செய்தனர்.
போற்றி. உம் பாலக்கிறங்கும் பார்வத் போற்றி. மாயந்தங்கை மனோன்மணியே போற்றி. உம் அஞ்சாதிருக்க வரம்.